Friends, welcome to Ever Green Super Tips. Friends, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வந்து எலிகள் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். பொதுவாக எலி அப்படின்ற ஒரு பேரை கேட்டாலே வந்து பெரியவங்கலேருந்து சின்ன குழந்தைகள் வரைக்கும் எல்லாருமே வந்து ரொம்ப பயப்பட தான் செய்வோம். ஏன்னா ரொம்ப குட்டி எலி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இவ்வளோ பெரிய மனுஷங்களே வந்து ரொம்ப பயமுறுத்திடுது. அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம கிச்சனில் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது அப்படியே எங்கேருந்து தான் வருவாங்கன்னே தெரியாது, குடு குடு குடுன்னு ஓடி வர்றது என்ன, கால் இடுக்குகளை பூந்து அவங்க எந்த டைரக்ஷன்ல எங்கிட்டு ஓடுவாங்கன்னே நமக்கு தெரியாது. அந்த அளவுக்கு வந்து நம்மளை ரொம்ப வந்து ஒரு பயமா, அதாவது அந்த அடுப்படி பக்கமே நம்ம போக மாட்டோம். ஒரு சில குழந்தைகள்லாம் பார்த்தீங்கன்னா பாத்ரூம்ல எலியை பார்த்துட்டாங்கன்னா அந்த பக்கமே போக மாட்டாங்க. அந்த அளவுக்கு எல்லாரையும் பயமுறுத்தக்கூடிய இந்த எலிகளை வந்து நம்ம வந்து நம்ம வீட்டுல இருந்து விரட்டுறதுக்காக நம்ம நிறைய வந்து ட்ரை பண்ணியிருப்போம். அதாவது நிறைய வந்து எலி மருந்துகள், எலி பிடிக்கிற அந்த கருவின்னு சொல்லி நிறைய வச்சு நம்ம வந்து ஏமாந்ததான் மிச்சம். ஏன்னா அந்த எலிக்கு வச்ச அந்த ஒரு ஒரு ரொட்டி மாதிரி இருக்கும், அது வந்து எலிக்கு வச்சிங்கன்னா அது சாப்பிட்டுட்டு எலி வந்து உங்க வீட்டுல இருந்து வெளியே போய் இறந்துரும் அப்படின்னு சொல்லி நம்ம நிறைய ஆட் பார்த்துருப்போம். ஆனாலும் நம்ம அப்படி வச்சா கூட அதை சாப்பிட்டுட்டு நம்ம கண்ணு முன்னாடியே நமக்கு டாட்டா காமிச்சிட்டு போற எலிகள் தான் வந்து நம்ம இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கோம். அதனால நம்ம என்ன நினைப்போம், அந்த எலியை விரட்டவே முடியாது போல, என்ன செஞ்சாலும் அந்த எலி போக மாட்டேங்குதுன்னு நினைச்சு ரொம்ப வருத்தப்பட்டு இருப்போம் இல்லையா? அப்படிப்பட்ட எலிகளை நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய இயல்பான பொருட்களை வச்சு எப்படி நம்ம ஓட ஓட விரட்ட போறோம், அந்த திசையவே அதை திரும்பி பார்க்காத அளவுக்கு அதை எப்படி செய்ய போறோம் அப்படின்னு தான் பார்க்க போறோம். ரொம்ப ரொம்ப பயன் தரக்கூடிய இந்த வீடியோவை முழுசா மிஸ் பண்ணாம பாருங்க. அப்பதான் இந்த வீடியோட முழு பயன்கள் உங்களுக்கு வந்து வந்தடையும். வீடியோவை முழுசா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. பார்த்துட்டு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா மறக்காம கண்டிப்பா அந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம கண்டிப்பா உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட அந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அப்படியே மறந்துடாம நம்ம சேனலை நீங்க கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃப்ரெண்ட்ஸ் பக்கத்துல இருக்குல்லையா பெல் ஐக்கான், அதை நீங்க டச் பண்ணா மட்டும்தான் நம்ம சேனலை போடுற புத்தம் புது வீடியோக்கள் எல்லாமே அப்பப்போ உங்க நோட்டிபிகேஷன்ல வந்து காமிச்சிட்டே இருக்கும். நீங்களும் இதை பார்த்து சூப்பரா பயனடையலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போலாம். நம்ம வீடுகளில் இருக்கக்கூடிய அந்த எலி தொல்லை இருக்கு இல்லையா, அதை வந்து எப்படி நிரந்தரமா ஓட ஓட விரட்ட போறோம் அப்படின்னு தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போறோம். நான் வந்து ஒரு மூணு ஸ்டெப் நான் சொல்றேன். மூணு ஸ்டெப்ல வந்து உங்களுக்கு எது வந்து கம்ஃபர்டபுளா இருக்குமோ அதை வந்து நீங்க வந்து ஃபாலோ பண்ணுங்க. ஏன்னா மூணு ஸ்டெப்புமே பார்த்தீங்கன்னா ரொம்பவும் ஈஸியானதுதான். அதாவது எளிமையா இயற்கையான, அதாவது எந்த விதமான கெமிக்கல்ஸும் கலக்காம. ஏன்னா ஒரு சில எலி மருந்துகள் வைக்கும் போது வந்து நமக்கு பயம் இருந்துட்டே இருக்கும் இல்லையா, குழந்தைகள் கை பற்றுமோ. ஏன்னா ஒரு சில தேங்காய் சில்ல வைக்கிறது, ஒரு சிலர் என்ன செய்வாங்கன்னா ஸ்வீட்ல வந்து கலந்து வைப்பாங்க. அது வந்து ஒரு சில குழந்தைகள் வந்து தெரியாம எடுத்துருவாங்க இல்லையா. அந்த மாதிரி உங்களுக்கு எந்த விதமான பயமும் தேவை கிடையாது. ஏன்னா ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா நீங்க வந்து ஈஸியா, அப்படி எப்படி சொல்றது, ஈஸியா அந்த கையாளக்கூடிய ஒரு விஷயம் தான் அந்த மூணு ஸ்டெப்புமே. இல்ல ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா தலைமுடி. இல்ல அது தலைமுடிக்கு எலி எப்படி வராது அப்படின்னு பாக்குறீங்களா? எலிக்கு எப்பவுமே ஃப்ரெண்ட்ஸ் ஒரு பயம் இருந்துட்டே இருக்கும். அதாவது தலைமுடி வந்து வீட்டுல எங்கேயாவது அந்த எலி வர பகுதியில் இருந்துச்சு அப்படின்னா அந்த பக்கம் பாருங்களேன் எலி வரவே வராது. ஏன்னா அந்த முடியை வந்து எலி தெரியாம வாயில வச்சு மென்றுச்சு அப்படின்னாலும் அந்த எலி அது வயிற்றுக்குள்ள போச்சுன்னா கண்டிப்பா அது வந்து இறந்துரும். அது வந்து அதுக்கு நல்லாவே தெரியும் அந்த எலிக்கு. அதனாலதான் முடிகள் இருக்க பகுதியிலலாம் எலி வரவே வராது. அதனால நம்ம என்ன செய்யலாம், இயற்கையான முறையில நம்ம வந்து தலை சீவோம் இல்லையா, டெய்லி தலை சீவும் போது சிக்குல வந்து லைட்டா முடிகள் வந்து நம்ம கொட்ட தான் செய்யும். அந்த முடிகளை வந்து நம்ம லைட்டா சுருட்டி சுருட்டி கீழே போடுவோம் பாருங்களேன். அப்படி போடாம அந்த சுருட்டின முடிய எங்க எலி வரும், பொதுவாகவே எலி ரொம்ப அதிகமா வர இடம் எதுன்னு பாத்தீங்கன்னா வாஷ் பேஷன் தான். அந்த ஓட்டைகள்ல இருந்து தான் பாத்தீங்கன்னா எலி வந்து அதிகமா வரும். இல்லைன்னா பாத்ரூம்ல அந்த ஓட்டைகள் வழியா வந்து எலிகள் நிறைய வர வாய்ப்புகள் இருக்கு. அந்த மாதிரி எங்க வந்து எலி வரும்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்துல முடியை சுருட்டி சுருட்டி நல்லா அந்த இடத்துல வச்சிட்டீங்கனாலே போதும். முடிய ஒரு வாட்டம் எலி பார்த்துருச்சு அப்படின்னாலே அந்த பக்கம் வந்து எலி தலை வச்சு கூட படுக்காது. ஏன்னா அதுக்கு வந்து உயிர் பயம் வந்து ரொம்ப அதிகமா இருக்கும். அது மட்டும் இல்லாம எலிக்கு வந்து ஞாபக சக்தி திறன் வந்து ரொம்ப அதிகமா இருக்கும். ஒரு தடவை அந்த இடத்துல எலி வந்து பார்த்துட்டு இந்த இடத்துல முடி இருக்கு நிறைய போட்டிருக்காங்க, நம்மளை கொல்ல வந்து திட்டம் பண்ணிட்டாங்க அப்படின்னு நினைச்சிருச்சுன்னா போதும், அதுக்கப்புறம் அந்த பக்கம் வரவே வராது. அப்படிப்பட்ட ஒரு சூப்பரான ஒரு விஷயம் தான் ஃப்ரெண்ட்ஸ் இது. அதனால தலைமுடி நீங்க வந்து இந்த மாதிரி எலியை விரட்டுறதுக்கு சூப்பரா பயன்படுத்தலாம். ரெண்டாவது ஸ்டெப் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம வீடுகளை எப்பவுமே சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய வெங்காயம் இருக்கு பாருங்களேன். எதுனாலும் சரி, பல்லாரி வெங்காயமா இருந்தாலும் சரி, சின்ன வெங்காயமா இருந்தாலும் சரி, எதனாலும் நம்ம வந்து பயன்படுத்தலாம். நம்ம ரெமெடிக்கு வெங்காயத்தை என்ன செய்யணும்னா குட்டி குட்டி ஸ்லைஸா கட் பண்ணி, ஒரு ஒரு பல்லாரி வெங்காயம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா குட்டி குட்டியா வந்து ஸ்லைஸா கட் பண்ணி அந்த வெங்காய துண்டுகளை வந்து எங்க வந்து எலிகள் வரும் அதிகமா, ஜன்னல் ஓரங்களையோ கதவு இடுக்குகள் இருந்தோ வெளியே வாசல்ல இருந்தோ எந்தெந்த இடத்துல வந்து எலிகள் வரும்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்துல வந்து அந்த அந்த துண்டுகள் வெட்டின அந்த வெங்காய துண்டுகளை வந்து வச்சுட்டு வந்தாலே போதும். அந்த வெங்காய வாடைக்கு பாத்தீங்கன்னா ஒரு எலி கூட உங்க வீட்டு பக்கம் வரவே வராது. ஏன்னா வெங்காயத்தோட ஸ்மெல் வந்து எலிக்கு சுத்தமா பிடிக்காது. இதை வந்து நீங்க ஒரு ஃபைவ் டேஸ் ஃபாலோ பண்ணுங்க. ஏன்னா வெங்காயத்தை வந்து டூ டேஸ்க்கு ஒருக்க நம்ம மாத்தினாலே போதும். ஏன்னா அதோட ஸ்மெல் வந்து இருந்துட்டே தான் இருக்கும். இப்போ நீங்க ஃபைவ் டேஸ் இதை கண்டினியூஸா அப்படியே வச்சீங்கனாலே போதும், அந்த வாடையை பார்த்த எலி அதுக்கப்புறம் அந்த பக்கத்துல எட்டி கூட பார்க்காது. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ரெமெடி தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்மளோட வெங்காயம். அடுத்தது மூணாவதா பாத்தீங்கன்னா, பொதுவாக இது வந்து நம்ம விலையை கொடுத்து வாங்கக்கூடிய மாதிரி தான் இருக்கும். அதாவது கடையிலே பார்த்தீங்கன்னா மவுஸு இல்லைன்னா ரேக்ல ரெட் ட்ராப்ஸ்ன்னு அப்படின்னு சொல்லி ஒரு பேடு மாதிரி வச்சிருப்பாங்க. அதுல வந்து எப்படின்னா க்ளவுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை வந்து கலந்து வச்சிருப்பாங்க. அந்த பேடு வந்து பாத்தீங்கன்னா எப்படி இருக்கும்னா செஸ் போர்டு இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி வந்து அந்த பேடு வந்து இருக்கும். அந்த பேடை வந்து நீங்க வாங்கிட்டு வந்து அதோட விலை வந்து ரொம்ப கம்மியான விலையில தான் இருக்கும், ஒரு நாற்பது ரூபா அப்படிதான் இருக்கும். அந்த பேடை வாங்கிட்டு வந்து நீங்க அதை கவரை கட் இது பண்ணிட்டீங்கன்னா அதுல வந்து ரெண்டு இது மாதிரி இருக்கும், க்ளவ் மாதிரி ஒட்டுற மாதிரி இருக்கும். தயவு செஞ்சு நீங்க வந்து கைகளை வந்து பார்த்து கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்க. ஏன்னா அதில் பட்டுச்சுன்னா கை வந்து ஒட்டிக்கிறோம் அதுல. அதனால அந்த பேடை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக எடுத்து வச்சு எலிகள் எங்க வரும்னு நினைக்கிறோமோ அந்த இடத்துல அந்த பேடை அப்படியே வச்சுட்டு வந்துட்டீங்கனாலே போதும். மறுநாள் காலையில பாத்தீங்கன்னா அந்த பேட்ல வந்து எலி வந்து ஒட்டிட்டு தான் இருக்கும். அதாவது இறந்திருக்காது, உயிரோட தான் இருக்கும், மயக்க நிலையில ஒட்டி அப்படியே இருக்கும். நீங்க வந்து ஒன் டைம் யூஸ் தான் இந்த பேடு. நீங்க என்ன செய்யணும்னா அதை அப்படியே கொண்டு போய் குப்பையில போட்டீங்கனாலே போதும், எலி அப்படியே மயக்கத்திலே வந்து இறந்துரும். அது வந்து எடுத்து இன்னொருக்கு யூஸ் பண்ணணும்னு நினைக்காதீங்க. எனக்கு ஒன் டைம் யூஸ்க்கு மட்டும் தான் யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதுல ஒட்டின எலிகள் வந்து உயிரோட இருக்கும்போது பயப்படாதீங்க அந்த பேட் எடுக்க. ஏன்னா அது மயக்க நிலையில தான் இருக்கும். அதனால உங்களுக்கு எந்திரிச்சு வந்து கடிச்சிரும், குடுக்குன்னு ஓடி வந்து நம்ம மேலே பாஞ்சிருமோ அப்படின்னு சொல்லி எந்த ஒரு பயமும் உங்களுக்கு தேவையில்லை ஃப்ரெண்ட்ஸ். இந்த பேடை வந்து வாங்கி பயன்படுத்தினா கூட உங்க வீட்டு பக்கம் வந்து எலிகள் வந்து வரவே வராது. ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து ஒரு மூணு டிப்ஸ் நம்ம பார்த்துருக்கோம். இந்த மூணு டிப்ஸுமே ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக உங்களுக்கு இருக்கும். ஏன்னா இந்த மூணு நீங்க ஃபாலோ பண்ணாலே போதும், உங்க வீடுகளில் இருக்க எலி தொல்லையை ஈஸியான முறையில சூப்பரா நீங்க விரட்டி அடிச்சிடலாம். இப்போ பார்த்தோம் இல்லையா, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா அந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணுங்க, அப்படியே கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி ஒரு அற்புதமான சூப்பரா இன்னொரு ஒரு வீடியோவோட நான் வந்து உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். Bye friends.